AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers.
Taste Daily. Taste the Daily.
போலீஸுக்கு அகேன்ஸ்டாக பேசுனாங்க, போலீஸ்காரங்க வந்து கஞ்சா வச்சு பிடிப்பாங்க, அது பிடிப்பாங்கிறதெல்லாம் வழக்கமாக செய்யும். கஞ்சா கேஸ் கூட தானே ஒரு வேலை போட்டாங்க. தமிழ்நாட்டில் கஞ்சா கேஸ் போடுறதுக்கு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அது வந்து சாதாரண பயிர். நம்ம ஊரை பொறுத்தவரை மற்ற ஊரில் எல்லாம் அதை விளைவிக்கணும். போலீஸுக்கு அகேன்ஸ்டாக அவர் எழுதினாரும் போது இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்தோம். போலீஸுக்காரர்கள் கையை உடைத்தார்கள், காலை உடைத்தார்கள்.
வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அரசாங்க தரப்பு, எப்போ இவர் இந்த மாதிரி வாயை விட்டு மாட்டுவார் அப்படின்றக்காக கரெக்டாக மாட்டியிருக்காரு, எதனால சிறையில் அவரை வச்சு சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இன்னொரு தரப்பு சொல்றாங்களே சார்.
இவர் என்ன பேசினாரோ தெரியாது. அங்கேயும் உள்ளே இப்போ உட்காந்துக்கிட்டு யூடியூபர் மாதிரி என்னடா அது இது உதார விட்டுருந்தாருன்னா வாங்கி கட்டிக்கிட்டு.
இப்போ உள்ள போகும்போது ஒரு விசாரணை கைதியா உள்ள போறவங்களுக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் சார் நடக்கும் அங்க? ஜெயிலில் நிறைய பேர் அவரை அடிக்கிற முற்பட்டு அவருடைய கால் ரெண்டு கால் 8 பேர் ஏறி நின்று மிதிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான பெரிய பெரிய புகார்களை முன்வைக்கிறார் சார். இதெல்லாம் ஜெயிலில் சாத்தியமாகுது அப்படின்னா ஜெயிலர் என்ன செய்துட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இப்போ savukku shankar கதையில பார்த்தாக்கா எல்லாமே சீரியல் மாதிரி தான் இருக்கு.
அரசாங்கத்தால் பழிவாங்கப்படுகிறார் savukku shankar அப்படிங்கிற ஒரு வாதம் இருக்கே சார்.
இருக்கலாம், ஏன் இருக்கக்கூடாது? அரசாங்கத்தை ஆளுங்கட்சியை வந்து கண்ணா பின்னான்னு பேசிக்கிட்டே இருந்தார். அவர் ஆளுங்கட்சியை பகைச்சிக்கிறாருன்னு போது அவர் யாராக இருக்க முடியும்? savukku shankar அந்த மாதிரி ஒரு விளம்பர பேர் அந்த விளம்பரம் அவருக்கு கிடைக்குது. உடனே அதை சுற்றி இருக்கவங்க உடனே சொல்லிட்டாங்க, அவரை அடித்தாங்க, கொன்னாங்க, என்ன எவ்வளோ கதை உண்டா அத்தனை உண்டா, ஆதாரத்தை கொடுங்க, யார் வேணாங்கிற. அவரை எங்கேயோ கூட்டிகிட்டு போனபோது பெண்கள்லாம் வந்து அடிக்கிறதுக்கு வந்தாங்க, விளக்கு மாத்திரெல்லாம் தூக்கிட்டு வந்தாங்க அடிக்கிறதுக்கு. நடந்ததா இல்லையா?
ஆனா அதே பெண்கள் கிட்ட யார் இவரு, அவருடைய பேரு சொல்லுங்கன்னு கேட்டதுக்கே தெரியலையே சார்.
அடிக்க வந்தாங்கல்ல, இப்ப பேர் தெரியணுங்கிறத இந்த ஆள் அசிங்கமா பேசணும், புட்ரி சாஸ்திரி அப்படின்னு தான் வந்தாங்க. ஒரு காவல்துறை அதிகாரியவே கேவலப்படுத்தி காவல்துறையில் இருக்கிற பெண்களையே வகத்தொகை இல்லாம வரம்பு மீறின அளவுக்கு விமர்சனம் பண்ணிட்டு இவர் மீது நடவடிக்கை எடுத்தது தவறுன்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் வருதுன்னா எவ்வளவு சக்தி வாய்ந்த மனிதர் அவர்.
இப்ப நம்ம பேசுற இந்த டாபிக்லயே விக்டமா இருக்கிறது யாருன்னா பெண்கள் தான். அப்படி இருக்கும்போது பெண்களை குறிவைத்து இப்போ வரைக்கும் பேசக்கூடிய அந்த பாஷை, உடல் மொழியா இருக்கட்டும், எல்லாமே அசிங்கப்படுத்துறதா இருக்கட்டும், எல்லாமே பெண்களை குறிவைத்தே நடக்கும்போது இதுல முன்னேற்றம் எங்க சார் இருக்கு? சார் வணக்கம். யூடியூபர் savukku shankar அவர்களுடைய கைது இதுதான் எல்லாராலையுமே பரபரப்பாக பேசப்படுது. இதில் முக்கியமான ஒரு விஷயமா இப்போ பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகும்போது சைன் வாங்குறாங்க. அப்போ அவர் கையெழுத்து போடுறாரு. அப்போ அவருடைய கையில் எந்த விதமான காயமும் தென்படலை. அதன் பிறகு அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா ஜெயிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. மறுபடியும் நீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு வராங்க. அந்த சமயத்தில் அவர் வந்து விரல் ரேகை, அதுவும் இடது கை விரல் ரேகையை வந்து வச்சுதான் ஒரு டாக்குமெண்ட் காட்டுறாரு அவருடைய வழக்கறிஞர். இந்த முரண்பாடை எப்படி சார் பார்க்கறது?
இந்த காயத்தில் வந்து ஒரு ஹேர்லைன் ஃப்ராக்சர் ஏற்பட்டிருக்கலாம்ல. அந்த ஹேர்லைன் ஃப்ராக்சர் வந்து கூட்டிகிட்டு போகும்போது பார்த்துருக்க மாட்டாங்க.
எக்ஸ்ரே எடுத்த போது ஹேர்லைன் ஃப்ராக்சர் தெரிய வந்திருக்கும். தெரிய வந்த பிறகு ஃப்ராக்சர் அதுக்கு நீங்கள் கட்டு போடணுன்னு இருப்பாங்க, கட்டு போட்டிருப்பாங்க. வழக்கமாக உள்ளது தானே.
இந்த ஒரு விஷயத்துல போலீஸ் அதிகாரிக்கு எதிராக இவர் சில கருத்துக்களையும் இல்லை சர்ச்சைக்குரிய கருத்துக்களையும் தெரிவித்ததுனால வேண்டுமென்றே போலீசார் இவரை கார்னர் செய்யறதா நிறைய பேர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்களே சார்.
அது வழக்கமாக சொல்கிறது தானே. போலீஸுக்கு அகேன்ஸ்டாக பேசுனாங்க, போலீஸ்காரர்கள் வந்து கஞ்சா வச்சு பிடிப்பாங்க, அது பிடிப்பாங்கிறதால வழக்கமாக சொல்லி கஞ்சா கேஸ் கூட தானே ஒரு மேலே போட்டாங்க. தமிழ்நாட்டில் கஞ்சா கேஸ் போடுறதுக்கு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அது வந்து சாதாரண பயிர். நம்ம ஊரை பொறுத்தவரை மற்ற ஊரில் எல்லாம் அதை விளைவிக்கணும். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை தானாக விளையிற பயிர். அது எங்கள் சேலம் மாவட்டம், சேலம் டவுனு. கஞ்சாங்கிறது வந்து வீட்டில் ரோஜா செடி வளர்கிற மாதிரி வந்துக்கிட்டு நாமளாக பிடிக்கி போட்டால் தான் உண்டு. அந்த அளவுக்கு அங்கே எல்லாம் இருக்குது. ஆனால் அதுக்கு போலீஸுக்கு அகேன்ஸ்டாக அவர் எழுதினார் போது இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்தானே ஆகணும். போலீஸுக்காரர்கள் கையை உடைத்தார்கள், காலை முறித்தார்கள், ஏதாவது சொல்லி அப்படியெல்லாம் பண்ணி தான் செய்தி வரணும். அவர் கைது பண்ணப்பட்ட போது அது பெரிய செய்தியாக வரல. அதுக்கு பிறகு தான் ஏதோ அவருக்கு அடிக்க முயற்சி, அவரை கொல்ல முயற்சித்தார்கள்னு சொல்லி பரபரப்பை உண்டாக்கிக்கிட்டு அவருடைய செய்திக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிங்க. காரணம், நீங்கள் அவங்க நம்மளை போல் ஒரு யூடியூபர் அந்த செய்தியை அப்படியே கண்ணு காணாமல் யாருக்கும் தெரியாமல் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு சென்சேஷனல் அப்படிங்கிறதுக்காக அவரை பரபரப்பு கொண்டுட்டு வரீங்க. ஒருவேளை எல்லாம் பிடிச்சா அந்த மாதிரி பண்ணுவீங்களா என்னன்னு தெரியாது, பார்க்கலாம். எனக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்குதுன்னு பார்க்கணும். savukku shankar கிடைச்சிருந்த விளம்பரம் பெரிய விளம்பரம்.
சார், இந்த ஒரு சமயத்தில் அவர் அரசாங்கத்துக்கு எதிராக நிறைய கருத்துக்களை முன்வைக்கிறாரு, நிறைய புகார்களெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தார். அந்த சமயத்தில் கூட அவருக்கு நம்ம வந்து ஃப்ரீடம் கொடுத்து வச்சுருந்தாங்க. இப்போ அவர் போலீஸ் அதிகாரத்திற்கு எதிராக பேசுனதுனால அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு தரப்புனுடைய வாதம். இன்னொரு பக்கம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அரசாங்க தரப்பு, எப்போ இவர் இந்த மாதிரி வாயை விட்டு மாட்டுவார் அப்படின்றக்காக கரெக்டாக மாட்டியிருக்காரு, எதனால சிறையில் அவரை வச்சு சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இன்னொரு தரப்பு சொல்கிறாங்களே சார். நீங்கள் வந்து நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி நிறைய கேஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி சிறையில் வைத்து சித்திரவதை செய்வது அப்படிங்கிறது சட்டத்துக்கு எதிரானது இல்லை சார்.
சிறையில் சித்திரவதை பண்ணுறது சட்டத்துக்கு எதிரானதுன்னு சொல்ல முடியாது. சிறையில் வந்து அடிக்கத்தான் செய்வாங்க. சிறையில் வந்து கட்டுப்பாடு இல்லாமல் நடந்துக்கிட்டு தான் அடிக்கத்தான் செய்வாங்க. சிறையில் வந்து உள்ளே கொண்டு போகிறவர் தான் ஜெயில் வார்டர்ஸ் வருவாங்க. உள்ளே போனதுக்கு பிறகு அவங்கள பார்த்துக்கிறது பூரா பிரிசனராக இருக்கவங்க தான். அந்த வார்டை தான் பார்த்துக்குவாங்க. அவங்கக்கிட்ட வந்து அவங்கக்கிட்ட முறைச்சிங்கன்னா ஒரு அறை விட்டாங்கன்னா, நான் ஜெயில் டாக்டராக இருந்திருக்கேன், எனக்கு தெரியும். கான்விக்ட் வார்டர்ஸ் கிட்ட தான் விட்டுருவாங்க. அவங்க ஒழுங்காக நடந்துக்கலன்னா அவ்வளோதான், அடி ஓத்தையெல்லாம் சாத்திடுவாங்க. அரசியல் கைதிகளுக்கு அது பொதுவாக நடக்காது. அவங்களும் வந்து இவர் என்ன பேசினாரோ தெரியாது, அங்கேயும் உள்ளே இப்போ உட்காந்துக்கிட்டு யூடியூபர் மாதிரி என்னடா அது இது விட்டுரு உதார விட்டுருந்தாருன்னா வாங்கி கட்டிக்கிட்டு.
இப்போ உள்ள போகும்போது ஒரு விசாரணை கைதியா உள்ள போறவங்களுக்கு எந்த மாதிரியான TREATMENT சார் நடக்கும் அங்க?
விசாரணை கைதிகளை ஒரு ரூமில் போட்டு வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். அவங்கள படிக்கிறது புக்கெல்லாம் கொடுப்பாங்க. பொதுவாக தனியாக வச்சுருப்பாங்க. விசாரணை கைதிகள்னு ஒரு 6-7 பேர் இருக்காங்கன்னாக்கா எல்லாருமே ஒரு நாகரிகமாக டீசெண்டாக இருக்கவங்க, ஆபத்து இல்லாதவங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தால் 6 பேர்த்தையும் ஒன்றா வைப்பாங்க. இல்லாட்டி போனால் பக்கத்து பக்கத்து செல்லில் தனித்தனியாக தான் வைப்பாங்க. வச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ளார அடிக்கடி வரக்கூடாதுன்னு. இப்போ நானும் இருக்கிறேன், அவரும் இருக்கிறார், 2 பேரும் கான்ட்ரவர்ஷியல் ஆசாமிகள், 2 பேர்த்தையும் ஒரே இதில் செல்லில் அடைக்க மாட்டாங்க, தனித்தனியாக தான் வைப்பாங்க. விசாரணை கைதிகளுக்கெல்லாம் நல்ல சாப்பாடு. இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள பார்க்க போனாக்கா நம்ம சாப்பிடக்கூட கொடுக்கலாம். அந்த சிறை டாக்டர் அதை பரிசோதிச்சுட்டு கொடுக்கலாம்னு சொன்னால் கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு இதெல்லாம் உண்டு. விசாரணை கைதிகள் வந்து உள்ளே இருக்காங்கிறத தவிர வேறு எந்த வகையான பிரச்சனைகளும் இருக்காது. சில சமயங்கள் அவங்க குளிக்கிறதுக்கு சுடு தண்ணிலாம் கூட கொடுப்பாங்க. இப்போ ஜெயலலிதாவெலாம் சிறையில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கழிப்பறையெல்லாம் கொஞ்சம் அவங்க வேணுங்கிற மாதிரி கட்டி கொடுத்தாங்க, கட்டி கொடுத்தா வச்சாங்க. அது எல்லாத்துக்குமே உண்டு. ஆனால் அந்த சமயத்தில் அவங்க தண்டனை பெற்ற கைதியாக இருந்தாங்க. தண்டனை பெற்ற கைதிக்கு அதை செஞ்சுருக்காங்க. ஏன்னா ஜெயலலிதா இப்போ உயர் ஜாதிக்காரர், அது அவங்களுக்கு எல்லா சலுகையும் அதெல்லாம் கிடைச்சிது. உங்களுக்கு எனக்கு அது கிடைக்காது. அந்த உயர் ஜாதிக்காரர்களுக்கு அதெல்லாம் கிடைக்கும்.
இப்போ savukku shankar போன்ற பிரபலமான நபர்கள் ஜெயிலுக்குள்ள போறாங்க அப்படின்னா அது நீங்க முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி எல்லாராலையுமே பெருசா பேசப்படுது. இந்த ஒரு சமயத்துல அவருடைய வழக்கறிஞர் சொன்ன சில வார்த்தைகள் முக்கியமானதா இருக்கு. அவருக்கு சுகர் இருக்கு, அதனால வந்து அவர் கையில இருக்கக்கூடிய அந்த ஃப்ராக்சரோ நீங்க சொல்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயமோ அவருக்கு இருக்கு அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமா அவருக்கு பெருசாயிடும், கை அழுகிற நிலைக்கு கூட போகலாம், அதுக்கு உடனடியாக TREATMENT பார்க்கணும். இது மட்டும் இல்லாம ஜெயிலில் நிறைய பேர் அவரை அடிக்கிற முற்பட்டு அவருடைய கால் 2 கால் 8 பேர் ஏறி நின்று மிதிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான பெரிய பெரிய புகார்களை முன்வைக்கிறார் சார். இதெல்லாம் ஜெயிலில் சாத்தியமாகுது அப்படின்னா ஜெயிலர் என்ன செய்துட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
இந்த கேள்விக்கு கடைசி கேள்விக்கு வந்துட்டீங்க. இதெல்லாம் நடந்ததுக்கு என்ன ஆதாரம் நீங்கள் வச்சிருக்கீங்க?
வக்கீல் உள்ள போய் பார்த்துட்டு தானே சார் சொல்றாரு.
வக்கீல் பார்க்க முயற்சிக்கிட்டு இருக்கும், பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
இல்ல இதை அவர் சொல்றாரு இல்லையா அவர்கிட்ட,
நான் சொல்றேங்க, என்ன கழுத்தை நெரிச்சு கொட்டுறதுக்கு பார்த்தாங்க, அப்படியே போட்டுருவீங்களா? விசாரிக்க மாட்டீங்களா?
அதை விசாரிக்கணும்னு தான் அவருடைய வக்கீலும் கேட்டிருக்காரு.
அதை சொல்லுங்க, குற்றத்துக்கு ஆதாரத்தை கொடுங்க. இந்த இதுல வந்து இந்த செல்லில் அடைச்சிருந்தாங்க, இந்த செல்லில் இவரோட இத்தனை பேர் இருந்தாங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து இவரை அடிச்சாங்க அப்படின்னு சொல்லுங்க. அந்த கைதிகளெல்லாம் விசாரிக்க வேண்டியதானே. புகாரை கொடுங்க. சீரியல் மாதிரியே பேசுறீங்க. சீரியலில் தான் எந்த வகத்தொகை இல்லாமல் என்ன வேணாலும் காட்டுவாங்க. இப்போ savukku shankar கதையில பார்த்தாக்கா எல்லாமே சீரியல் மாதிரி தான் இருக்கு.
அரசாங்கத்தால் பழிவாங்கப்படுகிறார் savukku shankar அப்படிங்கிற ஒரு வாதம் இருக்கே சார்.
இருக்கலாம், ஏன் இருக்கக்கூடாது? அரசாங்கத்தை ஆளுங்கட்சியாக வந்து கண்ணா பின்னான்னு பேசிக்கிட்டே இருந்தார். அவர் ஆளுங்கட்சியை பகைச்சிக்கிறாருன்னும் போது அவர் யாராக இருக்க முடியும்?
சார், அப்படி எதிர்கட்சி சார்ந்த நபராகவே இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக இந்த மாதிரி கைது நடவடிக்கைகள் எடுக்கிறதா இருந்தா ஆளுங்கட்சிக்காரர்களே நிறைய பேர் இந்த மாதிரி பேசுறாங்களே சார்.
ஆளுங்கட்சிக்காரர் பேசினா அந்த ஆளுங்கட்சி அதை பற்றி கவலைப்பட்டுக்கணும். இவர் எதிர்கட்சிக்காரர் தூண்டுதல்னால இதை வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட வாங்கிக்கிட்டு இவர் இஷ்டத்துக்கு கதை விட்டுக்கிட்டு இருக்கிறார். அவங்க ஆளுங்கட்சி பார்த்து உதைக்குது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஸ்டெர்லைட் ஆலையை வந்து ஆதரிச்சார் பழனிசாமி. மக்கள் போராட்டம் நடத்தினாங்க. வேன் மேலே நின்று குறிபார்த்து சுட்டாங்க. பழனிசாமி என்ன சொன்னார்? நானே டிவியில் பார்த்து தான் தெரிந்து கொண்டார். யார்? முதலமைச்சர்.
அப்படிப்பட்ட ஆட்சி நடந்த ஊருங்க. அப்புறம் அதில் savukku shankar மாத்திரம் எப்படி தப்பிப்பார்? சாத்தான்குளத்தில் அடிக்கிற சத்தம் எங்களுக்கு விடிய விடிய கேட்டுக்கிட்டு இருந்தது. அப்படி கொன்று தீர்த்தாங்க. அது அதை விட ஒரு அராஜகமான கொலை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இன்னைக்கு வரல. அதை பற்றி என்ன இது வரல. பொள்ளாச்சி பாலியல் கொடுமைகள், அந்த பெண்கள் கதறின கதறல், அண்ணா என்னை விட்டுடு வலிக்குது, இன்னைக்கு வரல. அதை பற்றி அந்த கைதிகள் எப்படி வர்றாங்க? டவரில் கட்டி என்னடா பண்ணிடுவீங்க அப்படின்னு வர்றாங்க. அதுதான் இன்னைத்த நீதிகள். அதே மாதிரி தான் இவரை பற்றி ஏறி மேய்ச்சாங்க. சர்க்கரை வியாதியில் இருக்கவனுக்கு அடிபட்டாக்க சர்க்கரை வியாதி அதிகம் உள்ளது. அதுக்கு ஆஸ்பத்திரி சிறையில் மருத்துவமனை இருக்குது, இன்சுலின் போடுவாங்க, எல்லாம் போடுவாங்க. நான் சிறையில் மருத்துவமனை டாக்டர், சிறையில் டாக்டராக இருந்தவன்.
சார், நீங்க இப்போ வந்து ஒரு 3 இன்சிடென்ட் சொல்லியிருந்தீங்க. சாத்தான்குளம் விஷயமா இருக்கட்டும், தூத்துக்குடி ஸ்டெர்லைட் விஷயமா இருக்கட்டும், அதன் பிறகு இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இதை பொள்ளாச்சி விவகாரமா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே குற்றவாளிகள் யாருமே savukku shankar அவர்களை போல அடுத்த நாளே கட்டு போட்டுக்கிட்டு வரல, அடுத்த நாளே வக்கீலை வச்சு உடனடியா வந்து என் உயிருக்கு ஆபத்து இருக்கா அப்படின்னு சொல்லல, வேன்ல ஏத்தும் போது இந்த மாதிரியான ஒரு கூக்குரல் வந்து கொடுக்கல. அப்படி கொடுக்கும்போது savukku shankarக்கு இந்த குற்றவாளிகளை விட அப்படி என்ன பெரிய தவறு பண்ணிட்டா savukku shankarன்னு இருக்கு இல்லையா? அவர் தவறு பண்ணதாவே இருந்தாலும் இதற்கு முன்னாடி இது சமம் இல்லை இல்லையா?
என்ன கைது பண்ணுறீங்கன்னு வச்சுக்க, நாய் கூட சீந்தாது. இதுக்கு பதிலாக நடிகர் விஜயை கைது பண்ணீங்கன்னாக்கா என்ன ஆகும்? உலகமே வந்து நிற்காதா? உங்கள் கணக்கு பிரகாரம் அத்தனை பேர் வந்துருவாங்க. ரஜினிகாந்தை கைது பண்ணீங்க, என்ன ஆகும்? தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போகும் இல்லையா? அது மாதிரிதான் savukku shankar அந்த மாதிரி ஒரு விளம்பர பேர் வழி, அந்த விளம்பரம் அவருக்கு கிடைக்குது. உடனே அதை சுற்றி இருக்கவங்க உடனே சொல்லிட்டாங்க, அவரை அடிச்சாங்க, கொன்னாங்க, என்ன எவ்வளோ கதை உண்டோ அத்தனை உண்டா, ஆதாரத்தை கொடுங்க, யார் வேணாங்கிற. அவரை ஏன் கைது பண்ணாங்கிற காரணத்தை இந்த நிமிஷம் வரல நீங்க மறந்தாப்படி கூட சொல்லலையே, மறந்தாப்படி கூட சொல்லலையே. என்ன குற்றத்துக்காக அவர் கைது செய்யப்பட்டார்?
ஒரு
குற்றமே செய்யாம தூங்கிக்கிட்டு இருந்தாரு, அடிச்சு பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டாங்களா?
உயரதிகாரியை அவருக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய பெண்களோடு இணைத்து பேசிய காரணத்திற்காக கைது செய்யப்பட்டிருக்காங்க.
அது கண்ணியமான பேச்சா? அது கண்ணியமான பேச்சா?
அந்த ஒரு வாதத்திற்கு யாருமே உடன்படலை சார். ஆனா அதே சமயம் மற்ற கைதிகளை போல ஏன் இவரை டீல் பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கே சார்.
அதை பேசாதீங்க. அவரு இதையே வந்து எவனோ ஒருத்தன் பேசியிருந்தா நீங்க சும்மா விட்டுருப்பீங்களா? எத்தனை உத உதச்சிருப்பீங்க, எத்தனை அடி அடிச்சிருப்பீங்க. அவரை எங்கேயோ கூட்டிகிட்டு போனபோது பெண்கள்லாம் வந்து அடிக்கிறதுக்கு வந்தாங்க, விளக்கு மாத்திரெல்லாம் தூக்கிட்டு வந்தாங்க அடிக்கிறதுக்கு. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நடந்ததா இல்லையா?
ஆனா அதே பெண்கள் கிட்ட யார் இவரு, அவருடைய பேரு சொல்லுங்கன்னு கேட்டதுக்கே தெரியலையே சார்.
அடிக்க வந்தாங்கல்ல, இப்ப பேர் தெரியணுங்கிறத இந்த ஆள் அசிங்கமா பேசணும், புட்ரி சாஸ்திரி அப்படின்னு தான் வந்தாங்க. அதான் நடந்தது.
ஆனா நிறைய பேர் 200 ரூபாய் கொடுக்கறதுக்காக வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க சார்.
பேரு கூட ஆமா, சும்மா யாரும் அடிக்க வர மாட்டாங்க. சுப்பிரமணிய சாமி கோர்ட்டுக்கு வந்த போது மகளிரணிங்கிற பேர்ல ஜெயலலிதா ஆட்களை அமிச்சாங்க. என்ன பண்ணாங்க தெரியுமில்ல? உங்க ஞாபகம் இருக்கும், பிறந்தீங்களா என்னன்னு தெரியாது.
கேவலமான ஒரு நடவடிக்கை நடக்கும், கேவலமான நடவடிக்கை. இதெல்லாம் அரசியலில் இது சவுக்கு சங்கருங்கிறதுனால தானே உங்களுக்கு இந்த செய்தியாக போச்சு. இதே வேற ஒருத்தர் நடந்தது எங்கே செய்தியாக இருந்திருக்கும்? அந்த அளவுக்கு மீடியாவை அவர் கையில் வச்சிருக்கார். தன்னை தொட்டா இவ்வளவு தூரத்துக்கு பிரச்சனையை கிளப்புற அளவுக்கு அவர் சக்தி உள்ள மனிதராக இருக்கார். அப்புறம் அந்த மாதிரி தான் அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் போலீஸும் நடவடிக்கை எடுக்கும். சாதாரண மனிதராக இருந்தாங்க விட்டுறலாம். இந்த ஒரு சின்ன ஒரு விஷயம், ஒரு ஒரு காவல்துறை அதிகாரியவே கேவலப்படுத்தி காவல்துறையில் இருக்கிற பெண்களையே வகத்தொகை இல்லாமல் வரம்பு மீறின அளவுக்கு விமர்சனம் பண்ணிட்டு இவர் மீது நடவடிக்கை எடுத்தது தவறுன்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் வருதுன்னா எவ்வளவு சக்தி வாய்ந்த மனிதர் அவர்.
சார், இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விவாதத்திலையும் வந்து பெண்களுக்கான சுதந்திரம், பெண்களுக்கான முன்னுரிமை கொடுத்து பேசிட்டு இருக்கோம். ஆனால் இன்னொரு ஒரு பக்கம் பார்த்தோம்னா இப்போ நம்ம பேசுகிற இந்த டாபிக்லேயே விக்டமா இருக்கிறது யாருன்னா பெண்கள் தான். அப்படி இருக்கும்போது பெண்களை குறிவைத்து இப்போ வரைக்கும் பேசக்கூடிய அந்த பாஷை, உடல் மொழியா இருக்கட்டும், எல்லாமே அசிங்கப்படுத்துறதா இருக்கட்டும், எல்லாமே பெண்களை குறிவைத்தே நடக்கும்போது இதுல முன்னேற்றம் எங்க சார் இருக்கு?
பெண்கள் வந்து இப்போ இன்னைக்கு அது ஒரு காலத்தை பெண்களை வந்து நம்ம பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அதுல இருந்து வெளியே கொண்டு வாங்கன்னா அவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும்னு. சுதந்திரம் கொடுத்ததுக்கு பிறகு அவங்க வந்து வெளியில வந்துட்டாங்க. வெளியில வந்ததுக்கு பிறகு நீங்க ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டை நீங்க பார்க்கணும். பஸ்ஸுல பெண்களுக்குன்னு தனி பஸ் ஓடுறதோ, பெண்களுக்குன்னு சினிமா தியேட்டர்ல வந்து தனி கியூ நிற்கிறதோ, பெண்களுக்குன்னு சினிமா கொட்டைகளில் தனி இடங்கள் இருக்கிறதோ, இது மாதிரி எல்லாம் வந்து தமிழ்நாட்டை தவிர வேற எந்த மாநிலத்திலும் இன்னும் உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. தெரியுமா உங்களுக்கு? திருப்பதிக்கு போயிட்டீங்கன்னா நீங்க பஸ்ஸில் எல்லாரும் ஒன்றா உட்காந்துட்டு போகலாம். அங்கே பெண்களுக்குன்னு தனி சீட்டு கிடையாது. தனி சீட்டு இங்கே தான் இருக்கும். அந்த சீட்டை வந்து பெண்ணே ஒரே ஒரு பொண்ணு உட்காந்துட்டு போக 10 சீட்டு காலியாக இருக்கும். நம்ம உட்காரக்கூடாது. அந்த ரூல் இந்த தமிழ்நாடு மாத்திரத்தான் தான் இருக்கு. ஏன் அந்த இது என்னைக்கு அவங்க வந்து ஆணுக்கு பெண்ணு சமம், ஆணும் பெண்ணும் சமம்னதுக்கு அப்புறம் அவங்களுக்கு எதுக்கு தனியாக கியூ வைக்கிற, அவங்களுக்கு எதுக்கு தனியாக பஸ் விட்ற? அதான் அவங்க ஈக்குவல்ட்டாச்சே. ஓ, வேலைக்கு போகிற இடத்துல எங்கள் காலத்தில் நாங்கள் படிக்க போன காலத்தில் 100 டாக்டர் சேர்றோம்னாக்கா 15 பெண்களுக்கு தான் சீட்டு கொடுத்தாங்க. இன்னைக்கு அவங்களும் போட்டியில் நிற்கிறாங்க. 100 பேரும் பெண்களாகவே தேர்ந்தெடுக்கலாம் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை. அன்னைக்கு கோட்டா வச்சிருந்தாங்க, பெண்களுக்கு இவ்வளோதான் கொடுக்கணும்னு. இன்னைக்கு அப்படி இல்லை. 100 சீட்டுக்கு தகுதியானவர்கள் பெண்கள் தாங்க, பெண்களுக்கு 100 சீட்டையும் கொடுத்துட முடியும். இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு நிலைமை. அப்படி அவங்க சம உரிமைக்கு வந்ததுக்கு பிறகு அவங்களுக்குன்னு தனியாக நீங்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்கணுங்க, அதெல்லாம் நான் பேசுறதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். அவ்வளோதான். அப்படிதான் நான் பார்க்குறேன். என்னைக்கு நீ ஈக்குவாலிட்டி கேட்டுட்டியோ, கணவனுக்கு மனைவிக்கு நீ ஒரு அறை அரைஞ்சா நானும் திருப்பி அரைவேன்ற அளவுக்கு வந்துட்டேன். வந்துட்டதுக்கு பிறகு சம உரிமை பேசுறதுக்கு பிறகு அதில் வந்து ஆம்பளை அடிச்சு விட்டான் பொம்பளை அடிச்சு விட்டாங்கிற பேச்சு எடுக்காது. அவ்வளோதான்.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி sir.
AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers.
Taste Daily. Taste the Daily.